வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel 2.0விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையானது ஒரு புறம் கடுமையாக உயர்ந்து கொண்டே வரும் வேளையில் வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாக மிக கடுமையான ஏற்றத்துடன் தலை சுற்றும் அளவுக்கு விலையேற்றத்தில் காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 201 8 கிராம் 1608 காணப்படுகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யவும். 10 கிராம் நமக்கு 2010ஆம், 100 கிராம் 20,100ஆக இருக்கும் வேளையில் நமக்கு ஒரு கிலோ வெள்ளியின் விலையானது 2,01,000 ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை நமக்கு ஒரே நாளில் கிராமிற்கு 5 ரூபாயும் கிலோவிற்கு 5000 விலை உயர்ந்து காணப்படுவது மட்டுமில்லாமல் கடந்த 7-8 வேலை நாட்களில் வெள்ளியின் விலையானது 27,000 ரூபாய் என்கிற வரலாறு காணாத அதிரடி ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதே வேளையில் மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24 தங்கத்தின் விலை ஒரு கிராம் 13,157ஆம், சவரன் 1,05,256ஆம், 10 கிராம் 1,31,570ஆம், 100 கிராம் 13,15,700 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. வெள்ளியின் விலையைப் போலவே தங்கத்தின் விலையும் இன்று ஒரு கிராமிற்கு 22 ரூபாய், சவரனுக்கு 176 ரூபாய் விலை உயர்ந்தது மட்டுமல்லாமல் கடந்த 5 வேலை நாட்களில் நமக்கு ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக காணப்படும் வேளையில் சவரன் விலையானது 2500 ரூபாய்க்கு மேலேயே உயர்ந்து காணப்படுகிறது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம் சரிவு என்று இருக்க வாய்ப்புகள் மேற்கொண்டு அதிகமாக உள்ள வேளையில் சவரன் விலையானது 1,07,000-லிருந்து 1,03,000 2,000 என்கிற விலை நிலவரத்திற்குள் இருப்பதற்கான வாய்ப்புகள் 88% உள்ள அதே வேளையில் அடுத்து நாம் 22 தங்கத்தின் விலையை பார்ப்பதற்கு முன்னால் மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 தங்கம் ஒரு கிராம் 12,060ஆம், சவரன் 96,480ஆம், 10 கிராம் 1,20,600 ரூபாயாக உள்ளது. இதே வேளையில் 100 கிராமின் விலையானது 12,06,000 ரூபாயாக காணப்படுகிறது. இந்த 22 தங்கத்தின் விலையானது ஒரு கிராமிற்கு 20 ரூபாயும் சவரனுக்கு 160 ரூபாய் விலை உயர்ந்தது மட்டுமல்லாமல் கடந்த 5 வேலை நாட்களை பொறுத்தவரை நமக்கு இது 2300 ரூபாய்க்கு மேலேயே அதனுடைய ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் 97,000 98,000-லிருந்து சரிவு என்று பார்க்கும்போது 92,000 93,000 என்கிற விலை நிலவரத்தில் இந்த 22 தங்கத்தின் விலையானது இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய வரலாற்று உச்சமாக 90 ரூபாயை கடந்து 90 ரூபாய் 20 பைசா என்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. வரலாற்றில் முதன்முறையாக அமெரிக்க டாலரின் மதிப்பு 90 ரூபாயை கடந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று இந்தியாவில் அதிரடியான விலை ஏற்றத்துடன் காணப்படுகிறது. மேற்கொண்டு இன்றும்.